வளமான இந்தியா, வலிமையான இந்தியா என்ற இலக்கை அடைவதற்கு அனைவரும் உடல் ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும் என ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளார். சென்னை பெசன்ட் நகரில் ஆரோக்கியமான இந்தியா என்ற தலைப்பில் நடைபயிற்சி மாரத்தான் போட்டியை கொடியசைத்து துவக்கி வைத்து பேசிய ஆளுநர், நாம் அனைவரும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நீரிழிவு நோய், இரத்த அழுத்தம் உள்ளிட்ட பல்வேறு நோய்களை தடுப்பதற்கு நாம் அவசியம் உடற்பயிற்சி மேற்கொள்ள வேண்டும் என்றும், இதுகுறித்து நம்மை சுற்றி உள்ளவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் மற்றும் பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர் திரளாக கலந்து கொண்டனர். தமிழர் வரலாறு குறித்து ஆழ்கடலில் ஆய்வு செய்யப்படுவது குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். அமைச்சர் தங்கம் தென்னரசுவின் பதிவை பகிர்ந்துள்ள அவர், நீரின் வந்த நிமிர்பரி புரவியும் காலின் வந்த கருங்கரி மூடையும் என நிறைந்து வளம் பெற்ற பூம்புகாரின் பெருமையை வெளிக்கொணர்வோம் என்று தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகாரில் பழந்தமிழ் நாகரிகத்தின் தொன்மையை கண்டுணர ஆய்வு தொடங்கியுள்ளது. இந்திய கடல்சார் பல்கலைக்கழகத்தின் உதவியுடன் தொல்லியல் துறை சார்பில் ஆய்வுப் பணிகள் நடைபெறுகின்றன. இன்டர்போல் அமைப்பின் ஆசிய குழுவின் உறுப்பினராக இந்தியா தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. சிங்கப்பூரில் நடைபெற்ற இன்டர்போல் அமைப்பின் 25வது ஆசிய பிராந்திய மாநாட்டில் நடைபெற்ற தேர்தலில் இந்தியா உறுப்பினராக தேர்வாகியுள்ளது. இந்தியாவில் இன்டர்போல் விவகாரங்களுக்கு பொறுப்பான CBI பிரதிநிதிகள் இந்த மாநாட்டில் பங்கேற்றனர். இந்தியா உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டதன் மூலம் குற்றமிழைக்கும் கும்பல்கள், சைபர் குற்றங்கள், மனித கடத்தல், பயங்கரவாதம் மற்றும் போதைப் பொருள் கடத்தல் உள்ளிட்ட முக்கிய பிரச்சினைகளில் பிராந்திய ஒத்துழைப்பை வலுப்படுத்த உதவும் என CBI தெரிவித்துள்ளது. இதன் மூலம் ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்துவதில் இந்தியா முக்கிய பங்கு வகிக்கும் என்றும் CBI செய்தி தொடர்பாளர் கூறியுள்ளார். ஆசியாவின் முதல் பெண் ரயில் ஓட்டுநராக நியமிக்கப்பட்ட பெருமையை பெற்ற சுரேகா யாதவ் அடுத்த வாரம் பணி ஓய்வு பெறவிருக்கிறார். 1996ஆம் ஆண்டு சரக்கு ரயில் ஓட்டுநரான சுரேகா 2000ஆம் ஆண்டு முதல் பயணிகள் ரயில்களை இயக்கத் தொடங்கினார். 36 ஆண்டுகள் ரயில்வேயில் பணியாற்றிய சுரேகா யாதவ் வரும் 30ஆம் தேதியுடன் பணி ஓய்வு பெறுகிறார். ரயில்வேயில் ஓட்டுநர்களாக அனைத்து பெண்களுக்கும் சுரேகா யாதவின் வாழ்க்கை ஒரு வழிகாட்டியாக உள்ளது. இன்று இந்திய ரயில்வேயில் 1500 பெண் ஓட்டுநர்கள் உள்ளனர். பணியின் உறுதியாக பயணமாக மராட்டியத்தின் சத்ரபதி சிவாஜி ரயில் நிலையத்தில் இருந்து தலைநகர் டெல்லியின் ஹஸ்ரத் நிஜாமுதீன் ரயில் நிலையம் இடையேயான ராஜ்தானி எக்ஸ்பிரஸ் ரயிலை சுரேகா யாதவ் இயக்கினார். அப்போது அவருக்கு ரயில்வே சார்பில் பிரிவு உபச்சார நிகழ்ச்சி நடைபெற்றது.
தலைநகர் தில்லியில் இன்று அதிகாலை பிரபல ரவுடி கும்பலைச் சேர்ந்த இருவரை போலீசார் என்கவுண்டரில் சுட்டுக் கொன்றனர். பிரபல ரவுடி ஜிஜேந்தர் மன்கோகி என்ற கும்பலுக்கும் மற்றொரு ரவுடியான டில்லு தாஜ்புரியா கும்பலுக்கும் இடையே நீண்ட காலமாக பகை இருந்து வருகிறது. இந்த கும்பலைச் சேர்ந்தவர்கள் அவ்வப்போது பொது இடங்களில் துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லும் சம்பவங்களும் அரங்கேறியது உண்டு. இந்த இரண்டு கும்பல்களைச் சேர்ந்தவர்களை பிடிக்கும் முயற்சியில் தில்லி போலீசார் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் தில்லியின் ரோஹிணி காவல்துறை சரகத்துக்கு உட்பட்ட பகுதியில் மர்ம நபர்கள் சிலர் பதுங்கியிருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அவர்கள் பிரபல ரவுடி ஜிதேந்தர் மன்கோகி கும்பலைச் சேர்ந்தவர்களாக இருக்கலாம் என்பதால் போலீசார் அங்கு சென்றனர். ரவுடி கும்பலை சுற்றி வளைத்து பிடிக்க முயன்றபோது இரு தரப்பினருக்கும் இடையே துப்பாக்கிச் சண்டை நடைபெற்றது. மர்ம நபர்கள் போலீசாரை நோக்கி துப்பாக்கியால் சுட்டனர். பதிலுக்கு சரமாரியாக துப்பாக்கிச்சூடு நடத்திய போலீசார் 2 பேரை என்கவுண்டரில் சுட்டுக் கொன்றனர். ஆயுதங்களுடன் 3 பேரை கைது செய்தனர். 2 பேர் தப்பி ஓடிவிட்டனர். சீனா மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஆடவர் இரட்டையர் இணையான சாத்விக் சாய்ராஜ் ரங்கிரெட்டி, சிராக் ஷெட்டி அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளது. ஷென்சன் அரேனாவில் நடைபெற்ற காலிறுதிப் போட்டிக்கு சீன இணையை 21-14, 21-14 என்ற செட் கணக்கில் வீழ்த்தியது. இன்று நடைபெறும் அரையிறுதி ஆட்டத்தில் ரங்கிரெட்டி ஷெட்டி இணை மலேசிய இணையை எதிர்த்து விளையாடும். சூடானில் ராணுவத்திற்கு எதிரான படையினரின் ட்ரோன் தாக்குதலில் 70 பேர் உயிரிழந்துள்ளனர். டார்ஃபர் பிராந்தியத்தில் உள்ள எல் ஃபாசர் நகரின் மசூதி ஒன்றை குறிவைத்து இந்த தாக்குதல் நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான மக்களின் உயிரிழப்புக்கு காரணமான சூடான் உள்நாட்டு போர் குறித்து ஐநா எச்சரிக்கை விடுத்த நிலையில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. சூடானில் 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்திலிருந்து உள்நாட்டு போர் தொடர்ந்து வருகிறது. ராணுவ எதிர்ப்பு படையின் கட்டுப்பாட்டில் இருந்த தலைநகர் கார்டோமை கடந்த மார்ச் மாதம் ராணுவம் கைப்பற்றியது. இதனை அடுத்து டார்ஃபர் பிராந்தியத்தில் தனது கட்டுப்பாட்டை தக்கவைக்க எதிர்ப்பு படை போராடி வருகிறது.